தேவா தன் பைக்கில் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மரத்தின் அருகில் பெண் நின்று கொண்டிருப்பதை பார்த்தான். அவன் அருகில் வண்டியை நிறுத்தியவன், சிஸ்டர், இங்கே ஏன் தனியா நிற்கிறீங்க? மணி 11 ஆக போகுது. அண்ணா, என் வீடு அதோ அங்கே இருக்கே ஒரு குடிசை, அதுதான். தூக்கம் வரல, அதான் நடந்துட்டு இருந்தேன். என்னம்மா நீ, காலம் கெட்டு கிடக்குது, முதல்ல வீட்டுக்கு போமா, நான் கிளம்புறேன். அண்ணா, அந்த பக்கம் போனா நீங்க வீட்டுக்கு லேட்டா போவீங்க, இந்த பக்கம் போங்க, சீக்கிரமா போயிடலாம். சரிம்மா என்றவன் சிறிது நேரத்தில் வீட்டை அடைந்தான். தாய் குளியல் அறையில் மயங்கி விழுந்து கிடக்க மருத்துவமனையில் சேர்த்தான். சரியான நேரத்துக்கு நீங்க கூட்டிட்டு வந்ததால் தான் உங்க அம்மா பிழைச்சாங்கன்னு டாக்டர் சொல்ல, மறுநாள் அந்த பெண்ணுக்கு நன்றி சொல்ல குடிசை வீட்டிற்கு வந்தான். அம்மா, யார் பண்ணி? உங்க பொண்ணை கூப்பிடுங்க, அவளுக்கு நன்றி சொல்லணும். என்னப்பா சொல்ற, நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல. நேற்று நடந்ததை விவரமாக கூறினான். உங்க பொண்ணால் தான் இன்னைக்கு எங்க அம்மா உயிரோடு இருக்கிறாங்க. ஏமா அழுறீங்க? என் பொண்ணு இறந்து ஒரு வருஷம் ஆச்சுப்பா. அவள் புகைப்படத்தை பார்த்தவன் பயத்தில் உறைந்தே போனான்.